எல்லாருக்கும் வணக்கம். என்ன ரீதியில் என்னோட பயணம் பண்ணி கொண்டு இருக்கும் நண்பர்களுக்கு வணக்கங்கள். நம்ம போட வீடியோகள்லாம் மனிதனுடைய ராட்ச உறுப்புகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வருவோம். அதன்படியாக அன்னைக்கு அதே தொடர்பு நம்ம கிரகத்துக்கும் நமக்கு உடலுக்கும் நூறுக்கு நூறு சம்பந்தம் உண்டு. அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறது பழமொழி கிடையாது, உண்மை. இந்த அண்டம்னா பிரபஞ்சம், கேலக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாமே நம்ம உடம்புக்குள் இருக்குது. அதுபோல் நம்முடைய கூட சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அதுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கோள்களும் அனைத்து நட்சத்திரத்துக்களுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதுபோல் நம்முடைய மனிதனுக்கு ஒம்பது துவாரங்கள் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட ராட்ச உறுப்புகள் ஒம்பது. அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. இதில் நம்ம உடம்புக்குள்ள ஒம்பது ராட்ச உறுப்புகளும் இருக்கின்றது. அதுபோல் பார்த்திங்கன்னா நவ துவாரங்கள் நமக்குள்ள இருக்கு. மலத்துவாரம் கழிவுகளை வெளியேற்றிருக்க தவிர மீதி இன்னும் ஒம்பது துவாரங்கள் நமக்குள்ள நம் தலைக்கிலே அமைஞ்சிருக்கு. நமக்கும் இந்த கிரகத்துக்கும் தொடர்பு உண்டு சொல்லியிருக்கும் இல்லையா? அந்த கிரகத்துடைய சூரியனுடைய கதிர்வீச்சு அந்த கிரகத்தில் பட்டு அந்த கிரகத்துக்குள் சென்று அது அப்படியே பூமிக்குள் வந்தடையும். வரும்போதுதான் நம்முடைய ராட்ச உறுப்புக்கள் ஒவ்வொரு துவாரத்து வழியாக உள்ளே சென்று அந்த ராச உறுப்புகளை விரிவடை செய்வது, சுருங்க செய்வதும் அதோட தன்மைகளை பார்த்து கொண்டே இருக்கும். அது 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 மாதிரி நம்முடைய கிரக நிலையும் அது மாதிரி மாற்றங்கள் ஏற்படும்.
அது மாதிரி ஒம்பது ராஜ உறுப்புகளும் அந்த கிரகம் எந்த கலரில் இருக்கின்றதோ அதே போல் அந்த ராச உறுப்புகளும் மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, நுரையீரல், இதயம், இந்த மாதிரி இதயம் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உள்ளது, பித்தப்பை பார்த்திங்கன்னா சனிக்கு உள்ளது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொன்று கரகள் கலர்கள் இருக்கின்றது. அது மாதிரி இந்த ஒம்பது கிரகத்தினுடைய கதிர்வீச்சு உள்ள போகும்போது நமக்கு கிரக நிலை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதான் சோதிடருடைய கணிச்சு உனக்கு கிரகம் சரியில்லை, இந்த பரிகாரம் பண்ணணும் அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி அறிவியல் ரீதியாக நம்ம வந்து பார்க்கும்போது அந்த கிரக நிலை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ராஜ உறுப்புகள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நமக்கும் தொடர்புண்டு. இருபத்தி ஏழு தத்துவங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பார்க்கலாம். விடிய காலம் நாலு மூணு மணிலேருந்து நாலு மணிக்கு பார்க்கலாம். எல்லா நட்சத்திரங்களும் பார்க்கலாம். அதனுடைய கதிர்வீச்சும் நமக்குள் ஐக்கியமாகி ஐக்கியமாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டு ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டு நட்சத்திரங்கள் நமக்குள்ள இருக்கும். பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசிக்குள் ரெண்டு ரெண்டு நட்சத்திரங்கள், மூணு நட்சத்திரங்கள் நமக்கு இருக்கின்றது. இந்த நட்சத்திரப்படி தான் நம்ம பிறப்பு இறப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி நமக்கும் கிரகத்துக்கும் நிறைய தொடர்புண்டு. எல்லா வல்ல இறைவன் ஈஸ்வரன் நமக்கு இந்த படைப்பு ஆற்றலை நமக்கு வழங்கி கொண்டு இந்த மனித பிறவியை வாழ்வதற்கும் நெறி இன்றி வாழ்வதற்கும் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வதற்கும் இந்த பாவ கர்மங்கள்லாம் போக்குவது இந்த பிரிவில் தான் போக்க முடியும். மனித பிறவி எடுத்து தான் இந்த கர்மாக்கெல்லாம் போ போக்க முடியும். மிருகங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது.
இந்த கர்மாக்களெல்லாம் போர்த்து இந்த ஆத்மா சுத்தமாக பருதுடையமாக வந்து இந்த சொர்க்கலோகத்துக்கு பரிபூர்ணமாக அடையறதுக்கு கடவுள் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த உடம்பு நிறைய எந்த சேதாரம் இல்லாமல் படைப்பது படைத்து இருக்கக்கூடியது ரொம்ப காலச்சிறந்தது. அந்த அளவுக்கு மனிதனோட ஆற்றல் இருக்கிறது. இந்த மூளை தான் பிரதானம் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இந்த தலைக்கு கழுத்தோடு மேலுக்குள்ளதான் அத்தனை துவாரங்களும் இருக்கப்படுது. அதுதான் சொல்லக்கூடியது அண்டத்தில் இருக்கக்கூடியது. பிண்டம்னா நம்ம உடம்பு. பிண்டத்தை பிடிச்சி போட்டுட்டோம், படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுதான் பிண்டம். உடம்பானது பிண்டம். பஞ்சம் பூதங்களானது நீர் நெருப்பு ஆகாது. அது மாதிரி நமக்குள் இந்த மாதிரி இருக்கின்றது. கடல் வயிறு நமக்குள்ள எல்லாமே அடங்கிருச்சு. கடல் தான் நம்மளோட வயிறு. சூரியன் நம்ம வயிற்றுக்குள் ஒரு ஜோதி எரிஞ்சு கொண்டே இருக்கும். அதுதான் தட்ப வெட்ப சூடு தகுந்த மாதிரி நம்ம உடல் அமைச்சு வியாதிகளை உண்டாக்கி வியாதிகளை குறைச்சி கொடுக்கக்கூடியது அந்த சூடு. உடலில் ஒரு சூடு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். சூடு அதிகமான வியாதி இருக்கும், சூடு குறைஞ்சாலும் வியாதி அதிகமாகும். சமநிலையாக இருக்கணும். இந்த மாதிரி சமநிலையாக அந்த உடம்பை இந்த ராஜ உறுப்புகளை சரியாக நம்ம கவனித்து கொண்டே இருக்கணும். அதான் நம்ம உடம்பில் சிவன், பிரம்மா, விஷ்ணு. இடுப்புக்கு கீழே பிரம்மா, இடுப்புக்கும் கழுத்துக்கும் உள்ள விஷ்ணு, தலைக்கு மேலே சிவன், தலை சிவன். இந்த மாதிரி அமைப்பில் நமக்கு கடவுள். பிரம்மா படைத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பிரம்மா படைத்தல் உடைய ஆற்றல் நம்ம மூலாதாரம், மூலால மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விந்தணுக்கள் மனிதர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கு.
பிரம்மா காக்கக்கூடியது. பசி, இன்மை, திண்மை எல்லாமே இந்த வயிற்றுக்குள் இருக்கின்ற பள்ளி கொண்டு இருக்கும். அதான் வயிறு. வயிறுக்குள் நம்ம எடுத்துக்கொண்டு சூடாக்கி உடல்களை சூடாக்கி மனிதனை ஆரோக்கியமாக காக்கக்கூடியது பிரம்மா அவர்களுக்கு உண்டு. விஷ்ணு விஷ்ணு பெருமாளுக்கு உண்டு. சிவன் அழித்தல், அவருடைய ஆற்றல் தலைக்கு மேலே சிவன். நம்ம வந்து நெற்றி பொட்டுடைய இது சிவன். நம்ம ஆரம்ப காலத்தில் பிறக்கும்போது நம்ம சிவ ஆத்மாவது நெத்தியில தான் இருக்கும். நாளடைவில் பதிமூணு வயசு வரும்போது மூலாதாரத்துக்கு வரும். அதுபோல தான் நம்ம நெற்றியில் பொட்டுள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த சிவ ஆத்மா இருக்கும். சின்ன வயதில் பிறக்கக்கூடிய வயதில் அங்கே இருக்கும், உற்பத்தி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய நமக்குள் ஆற்றல் நிறைய எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. அப்போ இன்னும் தெளிவான வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.